SUVASAM TV நேயர்களுக்கு வணக்கம். பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் சொல்லிக்கலாம். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ஆற்றலை தக்க வைத்துக் கொள்வது எப்படி? இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம எல்லாரும் சொல்கிற விஷயம் என்ன பண்ணோன்னா, தியானம் பண்ணுறேன், நானும் தான் பண்ணுறேன், ஆனால் அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் சீனியர் மாஸ்டர் ஆகிட்டாங்க, நிறைய கிளாஸஸ் எடுக்கிறாங்க, எனர்ஜியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த நோய்கள் குணமாயிற்று, இப்படி நிறைய சொல்லுவோம். ஆனால் ஏன் நமக்கு அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய எனர்ஜி வந்து அங்கே இல்லை, ஆற்றல் நம்மிடம் இல்லை. அந்த ஆற்றலை எப்படி தக்க வச்சுக்கிறோம் அப்படின்னா, தியானம் மட்டும் போதாது. நம்ம தியானம் செய்யும்பொழுது சைவமாக இருக்க வேண்டும், தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது, எண்ணம் கூட நல்ல ஒரு தூய்மையான எண்ணமாக இருக்கணும், வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் சத்திய வார்த்தையாக இருக்கணும். இன்னொன்று, தினமும் தியானம் செய்ய வேண்டும். பத்ரிஜி சொன்ன மாதிரி 3 மணி நேர தியானம், 2 மணி நேரம் புத்தகம் வாசித்தல், 1 மணி நேரம் சத்சங்கம், இது எல்லாவற்றையும் செய்து நம்மளுடைய பத்ரிஜியின் 18 கோட்பாடுகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும் பத்ரிஜி சொன்னது, அதை நம்ம தொடர்ந்து பயிற்சி செய்து வருகிறோமா? இதை பயிற்சி செய்தால் நம்முடைய ஆற்றல் நம்மிடம் அதிகமாக அதிகமாக வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது நம்முடைய ஆற்றல் நம்மிடம் இருக்கும். நம்ம வந்து நல்ல ஒரு ஆற்றல் மிக்க ஒரு ஆன்மாவாக, நல்ல ஒரு மனிதனாக நம்மளால் கண்டிப்பாக இருக்க முடியும். நன்றி.